அப்படி பார்க்கிற போது மனம் என்பது அந்த ஜீவகாந்த பெட்டகம் ஒன்று இருக்கிறது நமக்கு. ஜீவகாந்த பெட்டகம்னா உடல்ல பருவுடல், நுண்ணுடல், காந்த உடல் என்று மூன்று இருக்கிறது. இப்போ பரு physical body constructed by cells, அதுக்குள்ளாக அந்த செல் என்று சொல்லக்கூடிய எலிமெண்ட்ஸ் அவைகள் பல சேர்ந்து கட்டப்பட்டதான் பிசிக்கல் பாடி. அந்த எலிமெண்ட்ஸ் சொன்னா இதுல நைன்டி டூ எலிமெண்ட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு மேலாகவும் செயற்கை மூலமாக கொஞ்சம் சேர்த்து அது நூற்றுக்கு மேல வந்துடுது. நைன்டி டூ எலிமெண்ட்ஸ் தான் பேசிக் எலிமெண்ட்ஸ். இந்த எலிமெண்ட்னா என்ன? எத்தனை பார்ட்டிகள், அதாவது லைஃப் எனர்ஜி பார்ட்டிகள், அதை விண் என்று சொல்றோம், இன்ஃபினிட்டிசிமல் எனர்ஜி பார்ட்டிகள்னு சொல்றோம், எல்லா தோற்றங்களுக்கும் மூலக்கூறுன்னு சொல்றோம். அம்மாதிரியான உள்ள ஒரு நுணுக்கமான ஒரு இயக்க நிலையம்தான் விண் அணு என்று சொல்லுவோம். அந்த அணுக்கள் எத்தனை கூடி ஒரு ஒரு தொடராக இயங்கிக் கொண்டிருக்குமோ அது பேர் தான் அதற்கு எலிமெண்ட்னு சொல்றோம். எத்தனை அணுக்கள் கூடி இருக்குதோ அதுக்கு தகுந்தவாறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேரு, அதுக்கு தகுந்தவாறு அதனுடைய இயக்கம். Ninety two elements. ஆனா என்ன,